Hi friends, welcome to Swara Kitchen Karur. இன்றைக்கி சுவையான தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேங்காவை இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாங்க. தேங்காய் மூடியை ஃப்ரீசரில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துருங்க. தேங்காய் பற்கள் எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல் ஆட் பண்ணிடலாங்க. மசாலா பொருட்கள் இதில் பார்த்திங்கன்னா பட்டை துண்டுகள் மூணு நாலு பீஸ் எடுத்துக்கலாங்க. ஸ்டார் ரெண்டு எடுத்துக்கலாங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கிராம்பு ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கலாங்க. பிரிஞ்சி இலை கொஞ்சமாக, முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிடலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாங்க. பச்சை மிளகாய் ஒரு ஏழு நம்பர் ஆட் பண்ணிடலாங்க. காரத்துக்கு நம்ம இதில் ஆட் பண்ணுறதே பச்சை மிளகாய் தான். சோம்பு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேங்க. அரை கிலோ அரிசிக்கு ஒரு பெரிய தேங்காவோட தேங்காய் பால் சரியாக இருக்குங்க. சின்ன தேங்காவாக இருந்தால் மூணு மூடி தேங்காவோட பால் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க பொன்னி அரிசி வச்சு தாங்க இந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறத இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிடலாங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிடலாம். நான் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா அரிசியிலேருந்து ரெண்டு மடங்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. பழைய அரிசி அப்படிங்கிறனால ஒரு டம்ளர் நான் சேர்த்தியே ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம் மட்டும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு மூடி போட்டு விசில் விட்டுறலாங்க. ஒரு மூணு விசில் விட்டோம்னா சாதம் ரெடி ஆகிடும். விசில் அடங்கினதுக்கப்புறமா தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு சீரகம், உளுந்து, கடுகு ஆட் பண்ணிடலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாவை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு egg podimas சைட் டிஷ்ஷாக காம்பினேஷன் நல்லா இருக்குங்க.
கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். நான் இன்றைக்கி எட்டு முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் பட்டால் பெப்பர் ஆட் பண்ணிடலாம் இது கூடயே. நான் இன்றைக்கி பெப்பர்லாம் ஆட் பண்ணலிங்க. இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா நல்லா பேனோட ஒட்டிக்கும். அவ்வளோதான், முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி காம்பினேஷனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அசத்தலாக இருக்குங்க. சுவையான தேங்காய் பால் சாதமும் முட்டை பொடி மாசும் ரெடி ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.